கருடக் கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி எண்ணோம். பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ. இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கோவோம். அருளை பெறுவான் ஆசைப்பட்டே கண்டாயம்மானே. அருளை பெறுவான் ஆசைப்பட்டே கண்டாய் அம்மானே. அருளை பெறுவான் ஆசைப்பட்டே கண்டாய் அம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கு இருக்க இல்லை கூவி கொள்ளாய் கோவேயோ. எப்பால் அவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதே.
மறந்தறியேன் தமிழோடு பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கினை உனை மறந்தறியேன் உன்னாமம் என் நாவில் மறந்தறியேன் உலந்தார் தலையில் பலிகுன்றல்வாய் உடல் உள் சூழ நோய் அளித்துவாய் அளந்தேன் நடிகை கெடில வீரட்டானதுரை அம்மானே.
வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சந்திர பாடி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். கற்பனை கலந்த ஜோதியை கருணை உருவமாகி அற்புத கோல நீதி அருமதி சிரத்தின் மேலாம் புத்தக விநியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று தோற்றுடன் நடனம் புரிகின்ற பூமுகமே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணார் அமுதக் கடலே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி,
சீரார் பெருந்துறை அரசே
யாரா போற்றி.
ஆகாய் கயத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வீரவேல். திருச்சிற்றம்பலத்தில் நின்று உட்புடன் நலமும் செய்கின்ற பூங்கழலே போற்றி போற்றி. ஹர நம பார்வதி நம
மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருவன் மிசை சிறு நுண் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாம் கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே.